அதை சரி செய்யணும், அது மட்டும்தான் நோக்கமானு கேட்டால், இப்படி ஒரு சிந்தனை வளர்ந்துருக்குது ஒரு மதத்தின் சார்பாக அப்படின்னா அந்த சிந்தனையை களை எடுக்கணும். இது நாடு, நம்ம நாடு, நாமெல்லாம் ஒத்துமையாக இருக்கணுங்கிற முயற்சி எடுக்காம.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தாக்குதல் நடத்திய மத தீவிரவாதிகள், நீ எந்த மதம் அப்படின்னு கேட்டு துப்பாக்கி முனையில் வச்சு சுட்டிருக்கிறாங்க. நாடு முழுக்க ஒரே பரபரப்பு. இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் தூதரகத்தை மூட சொல்லி உத்தரவு. இந்தியா பாகிஸ்தான் பார்டரை க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமா இருந்த பல்வேறு ஒப்புதல்களை, அந்த சமாதான உடன்படிக்கை ஒப்புதல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரத்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு ஆதரவாக உலகத்தின் பல்வேறு நாடுகள் குரல் கொடுத்துருக்குது. நீ வந்து ஆயுதம் ஏந்துறது தப்பு, அதை தாண்டி எந்த மதம்னு கேட்டு சுட்டிருக்கிற, இது உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உலக நாட்டு பல தலைவர்களும் கண்டிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கு ஆதரவாக அப்படின்றத தாண்டி மத தீவிரவாதம் அப்படின்றது ரொம்ப ஆபத்தானது அப்படின்றத ஒவ்வொரு நாடு தலைவர்களும் கண்டிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலக பிரபலங்களை தாண்டி அவங்க தமிழ் திரையுலக பிரபலங்கள்லாம் ஒரு கட்சிக்கு சொம்படிக்கிற கூட்டங்களா மாறி போயிட்டாங்க. இந்திய சினிமாக்களில் முக்கிய பிரபலங்கள் பூரா என்ன செஞ்சிருக்காங்க, இந்த சம்பவத்தை குறித்து அவங்களுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆயுதம் இந்தியாவுக்குள்ள ஏந்திர தப்பு, அதை தாண்டி எந்த மதம்னு சொல்லி சுட்டுக்கிற பத்தியா, நீங்களாம் அழிக்கப்பட வேண்டிய சக்திகள் அப்படின்றது தான் எல்லா நடிகருடைய கருத்தாகவும் இருக்குது. உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் லக்கி பாஸ்கர் ஒரு படம் நடிச்சார். அந்த நடிகர் கூட நல்லா அருமையாக கருத்து சொல்லியிருக்காப்புல. அப்போ இந்த கருத்துக்கள் ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் ஏதாவது கருத்து சொல்றாங்கன்னு பார்த்தா எல்லாரும் நமது வாரங்களையும் பொத்திக்கிட்டு மௌனமாக இருக்கிறாங்க. ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த சம்பவத்தை சரின்னு ஒத்துக்கிறாங்களா, இல்லை இதில் ஏதாவது கருத்து சொன்னால் நமக்கு சிறுபான்மையினர் ஓட்டு, மத சம்பந்தப்பட்ட ஓட்டுன்னு ஓட்டு போயிரும்னு பயப்படுதாங்களா, எதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரியான சம்பவம் கண்டிக்கத்தக்கது, நான் வருந்துறேன் அப்படின்ற சட்டமன்றத்திலே பதிவு செய்கிறாங்க. அது ஒரு விதத்தில் பாராட்டத்தக்கது தான். ஆனால் அந்த சட்டமன்றத்தில் பதிவு செய்கிற அந்த முதலமைச்சருக்கு ஆதரவாக கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் யாருமே இந்த சம்பவத்தை கண்டித்து பேசலை. என்ன சொல்கிறாங்கன்னா, உள்துறை சரியாக செயல்படலை, உளவுத்துறை சரியாக செயல்படலை, அமித்ஷா ராஜினாமா பண்ணணும், உளவுத்துறையினுடைய தகவல் அதிகாரிகள் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி தான் பேசுகிறாங்க. அதாவது எப்படி இருக்குதுன்னா, இந்த சம்பவத்துக்கு காரணம் எவனோ அவனை திட்டாம, இந்த சம்பவம் நடந்துடாம ஒருத்தன் தடுத்துருக்கணும்ல அவனை திட்டு, டேக் டைவர்ஷன் அப்படின்றது போல கொண்டு வர்றாங்க. ஓட்டு பிச்சை. இதுதான் இந்த நாட்டில் கூடிய அரசியல் வியாதிகளுடைய நிலைமை. பொதுமக்களாக இருக்கிற நாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணணும். உளவுத்துறை தோல்வியடைந்து விட்டதா? ஆம். ஆயுதங்களை ஏந்துறத, ஆயுதம்ங்கிற விஷயம் நாட்டுக்குள்ள சப்ளை ஆகுது, இதுக்கு ஒரு குழுக்கள் இருக்குது, இனங்கள் நடந்துகிட்டு இருக்குது, டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபண்ட் டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருக்காங்களா, கண்டுபிடிக்க தெரியாத அளவுக்கு உளவுத்துறை இருக்குதுன்னா அது உளவுத்துறை கிடையாது, அது ஒரு வேலைக்கு ஆகாத மயிருத்துறைன்னு வச்சுக்கிட்டு அதை நம்ம திட்டணும், உண்மைதான், ஏற்றுக்கிறேன். அதுக்கு தலைமை பீடத்தில் இருக்கிறவன் அதை சரி செய்யணும், உண்மைதான், ஒத்துக்கிறேன்.
ஆனால் அதை சரி செய்யணும், அது மட்டும்தான் நோக்கமானு கேட்டால், இப்படி ஒரு சிந்தனை வளர்ந்துருக்குது ஒரு மதத்தின் சார்பாக அப்படின்னா அந்த சிந்தனையை களை எடுக்கணும். இது நாடு, நம்ம நாடு, நாமெல்லாம் ஒத்துமையாக இருக்கணுங்கிற முயற்சி எடுக்காம நீங்கள் இந்த காஷ்மீரில் அந்த ஆர்டிக்கிளை நீக்கினது தப்பு, நீங்கள் அதன் தான் இதுக்கூட விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுடைய அரசியல் தலைவர்கள்லாம் பேசுகிறாங்கன்னா, நம்ம நாட்டை சீர்குலைக்கிற முயற்சிகள்ல நம்ம நாட்டினுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. நீ புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ என்னுடைய மனக்கருத்தைப்படி நான் சொல்கிறேன், எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டுக்கு முதல்ல உண்மையா இருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கும்பிடுற சாமிக்கு உண்மையா இருங்க. எந்த இடத்துலையாவது எந்த மத நூல்களையாவது ஆயுதம் ஏந்தி அடுத்தவனை கொன்னாத்தான் உன்னை நான் நல்லா பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு எந்த சாமியும் சொல்லலை. ஆயுதம் ஏந்தி எதிர்த்தாப்புல இருக்கிற கொன்னாத்த நீ என்னுடைய கடவுளின் பிள்ளை, அப்பதான் உன்னை பக்கத்தில் வச்சுக்கிடுவேன், மறுமையில என் பக்கத்துல வச்சுக்கிடுவேன், பரலோகத்தில் என் பக்கத்துல வச்சுக்கிடுவேன், சொர்க்கத்தில் என் பக்கத்துல வச்சுக்கிடுவேன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. அப்படி சொல்லியிருக்கிறதா ஒரு மதகுரு சொல்றான்னா அந்த நாயை முதல்ல சுட்டு தள்ளணும். அவன் இந்த நாட்டுக்கு பிடிச்ச ஆபத்தானவன், அவன் பல தீவிரவாதிகளை உருவாக்குறான். அவன் தான் அந்த மதகுருமார்கள் பிரச்சாரங்கள் மூலமா என்ன செய்யறாங்கன்னாக்க அகிம்சையை நம்ம நாட்டுக்கான தேவையான விஷயத்தை விதைக்காம கொடூர நஞ்சை விதைச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க சேஃபாக செட்டில் ஆகிறாங்க வெளிநாட்டில் போய். அதை கேட்டுட்டு வந்தவங்க பல பேர் ஆயுதம் ஏந்த ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே ஆயுதம் என்ற சிந்தனையை யார் அரசியல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ இல்லது மதத்தின் ரீதியாகவோ எந்த ஒரு ரூபத்தில் இந்திய நாட்டுக்குள்ள அதை புகுத்தினாலும் அது தப்பு தான். அது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஒரு நாட்டினுடைய சராசரி குடிமகனை நான் சொல்கிறேன், இந்த மாதிரி சிந்தனை கொண்ட அரசியல் தலைவர்கள் முதல்ல நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டியவங்க. ஏன் அந்த நாட்டுக்கு அவங்க தேவையே கிடையாது. அவங்க எந்த நாட்டை நேசிக்கிறாங்களோ அந்த நாட்டுக்கு அவங்களை அனுப்பி விட்டுறணும். இந்த நாட்டோட குடியுரிமை ரத்து பண்ணி அவங்களை அனுப்பி விட்டுறணும். நாட்டினுடைய சராசரி குடிமகன் அப்படி இருக்கிறான்னா அவங்களும் இந்த வேலையை செஞ்சு விட்டுறணும். ஏன்னா ஒரு நாடுங்கிறப்ப ஒரு கட்டமைப்பு வேணும், ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணணும். அதுதான் ஒரு நாடு. ஒரு நாட்டில் ஏன் குடியுரிமை கணக்கெடுப்பு எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கறது, ஒரு நாட்டில் அப்புறம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறீங்க ஏன் கேட்கறது, ஒரு நாட்டில் எத்தனை மக்கள் தொகை இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு தலைவன் ஒரு முடிவு எடுக்கிறான், ஒரு ஆதார் கார்டு கொண்டு வரான், அது ஏன்னு கேள்வி கேட்கறது. கேள்விக்கு உரிமை தான், அது கொண்டு வரவே கூடாது, அதுக்கு பின்னாடி இத்தனை பாதகங்கள் இருக்குன்னு சொல்றது. ஒரு நாட்டில் எத்தனை பேர் இருக்கான், ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கான்னு ஒரு அப்பனுக்கு தெரிஞ்சாகணும் இல்லையா? ஒரு நாட்டில் எத்தனை பேர் இருக்கான்னு நாட்டை நிர்வகிக்கணும்னு தெரிஞ்சாகணும் இல்லையா? அந்த காலத்தில் மன்னராட்சி இருந்துச்சு, கணக்கு வழக்கு தெரியல, அங்கங்கே இருந்தாங்க. இப்போ மக்களாட்சி இருக்குது, எத்தனை பேர் இருக்கிறா, யார் இவன், அவனுக்கு என்ன தேவை, என்ன வருமானம் இருக்குது, என்ன படிச்சிருக்கான், அவன் குடும்பம் என்ன, இதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் டேட்டா எடுக்கணும்ல. ஒரு கவர்மெண்ட்டுக்கு டேட்டாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்றான்னா அவன் தலைவர் எப்படிப்பட்ட தலைவனாக இருப்பான். இந்த மாதிரியா தமிழகத்தில் சில புல்லுருவிகள் ஊடுருவி இருக்கிறாங்க. ஊடுருவி நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லையும் லெட்டர் பேட் இயக்கங்கள் பல இந்த மாதிரி தெரிஞ்சுது நஞ்சு கருத்துல விதைச்சிக்கிட்டே இருக்குது. அந்த நஞ்சு கருத்துல விதைக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க, அந்த நாட்டுக்கு எதிராக பேசுறவங்க அவங்க. என்ன தம்பி நாடு மக்கள் பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, நான் மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன், இந்த நாட்டுக்காக தான் பெருந்தலைவர் காமராசர் தன் வாழ்க்கை அர்ப்பணிச்சார். இந்த நாட்டுக்காக தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நாட்டை வாழ்க்கை அர்ப்பணிச்சார். இந்த நாட்டுக்காகத்தான் கொடிகாத்த குமரன் உயிர் நீத்தார். இந்த நாட்டுக்காகத்தான் கப்பலோட்டிய தமிழன் தன் வாழ்க்கையை சீரழிச்சு போனார். அப்போ இந்த நாட்டை பாதுகாக்கிறதா இந்த நாட்டில் பிறந்த குடிமகனுடைய வேலையாக இருக்கணும். எவனோ எங்கிருந்து வெள்ளைக்காரனோ வெளிநாட்டுக்காரனோ மதத்தின் பெயரில் இனத்தின் பேரில் மொழியின் பேரில் பரப்புகிற நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை அதை ஏற்றுக்கிட்டு இந்த நாட்டுக்கு எதிராக சிந்தனை வச்சுக்கணும்னா அது என்ன மாதிரி ஆட்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை, ஏற்றுக்க மாட்டோம். அப்படி ஒரு சிந்தனை ஒருவேளை நான் ஏற்று நிற்கிற கட்சி ஒரு நாள் பேசுமே ஆனால் அந்த கட்சிக்கும் எதிராக கண்டிப்பாக பேசுவேன். அந்த சிந்தனையை தொடர்ந்து அந்த சிந்தனை கட்சியின் தலைவர் இந்த சிந்தனை தப்பாக தான் போயிருக்கேன் அப்படின்றத அவங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் பேசுவேன். அதில் எந்த காலத்துலையும் நான் மாற்றுக்கிறது இல்லை. அது யாராக இருந்தாலும் என் நாடு தான் எனக்கு முதல்ல முக்கியம், செகண்டு தான் அடுத்து. இது என்னுடைய நாட்டு பற்றை காட்டுறதுக்கான சின்ன வழி. இதை நீங்கள் ஒவ்வொருத்தருமே முடிவு பண்ணணும். அப்படி நீங்கள் முடிவு பண்ணலை அப்படின்னு என்ன ஆகும்னா, எங்கேயோ எவனோ ஒருத்தன் செத்தான் அப்படின்றத உங்களுக்கு இன்னைக்கு நியூஸ். நாளைக்கு உங்கள் பக்கத்து தெருவில் உங்கள் பக்கத்து வீட்டில் செய்யும்போது உங்களுக்கு அது வழி தெரியும். அதுக்கப்புறம் உங்கள் தலைமையில் ஒருத்தன் துப்பாக்கி வைக்கும்போது வழி தெரியும். அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க, நாடு நமக்கு முதல்ல முக்கியம். அதுக்கப்புறம் தான் இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதுங்கிற பாட்டெல்லாம் அப்புறம் பாடலாம். நம்ம நாடு, அப்புறம் நம்ம மாநிலம், அப்புறம் நம்ம ஊர் அப்படிங்கிறத வச்சுக்கிடுவோம். இல்லைங்க நம்ம காமனாங்க அப்படின்னா பார்டர்ஸ் எல்லாம் இங்கே ஒடிச்சு விட்ருவோம். எந்த பார்டர்ஸும் தேவையில்லை, எந்த நாட்டுக்கும் கொடி தேவையில்லை, எந்த நாட்டுக்கும் பாஸ்போர்ட் தேவையில்லை அப்படின்றதெல்லாம் மற்ற நாடுகள் ஒத்துக்குதான்னு கேளுங்க. நீங்கள் எந்த மதத்திற்காரனுக்கு ஆதரவாக பேச நினைக்கிறீங்களோ அந்த மதங்கள் வழிபடக்கூடிய நாடுகள் இருக்கிற எவ்வளோ பார்டர்ஸ் தேவையில்லைன்னு அந்த நாட்டின் தலைவர்களை முதல்ல சொல்ல சொல்லுங்க. அந்த நாடுகளுக்கான பாஸ்போர்ட்ஸ் எதுவும் தேவையில்லைன்னு சொல்ல சொல்லுங்க. சொல்லுவாங்களா அப்படின்றத உங்கள் சுய புத்தியில் பரிசோதனை பண்ணிக்கிட்டு என் நாட்டிற்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. அடுத்த பதிவில் மனசுலேருந்து பேச காத்திருக்கேன். விரும்பினால் தொடருங்க. நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.